இந்த சிங்கிள் சீட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கம்ஃபர்ட்லாம் நல்லா அருமையாக இருக்கும் சார். இல்லை உட்காரத்துக்கு நல்லா இருக்கும், ரெக்ளைனர் பண்ணுறது நல்லாயிருக்கும், சாஞ்சு படுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாம் வியட்நாம்லேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம் சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சார்ஜஸ்லாம் இருக்குது. இதில் இது பார்த்தீங்கன்னாக்கா 10x8 வரும் சார். இது 10x8 இது அதே மாதிரி தான் 3 சீட்டர் கார்னர் ப்ளஸ் ஒரு 2 சீட்டர் ப்ளஸ் ஒரு டீபாய் ஒன். மாடல் பார்த்தீங்கன்னாக்கா லியோ பட்டன் சோஃபான்னு சொல்லுவோம் சார். இது பார்த்தீங்கன்னா 3 சீட்டர் ப்ளஸ் 2 சீட்டர் ஒரு பஃபி ஒன். இப்போ நம்ம பார்க்க போகிறது 7 ஸ்டார் பேர் சார் இருக்குது. சோஃபாஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராடாக இருக்கும். அடுத்து சோஃபா கம்பர்டு சார். இதை பார்த்தீங்கன்னா அப்படியே சோஃபா கம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா 4 பேர் தாராளமாக 4 பேர் 5 பேர் ஃப்ரீயாக உட்காரலாம் சார். இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ஃபா கார்னர்னு பேர் இருக்கு. சைடில் வந்து ஆட்டோமேட்டிக் ரெக்ளைனர் வரும், ப்ளஸ் ஒரு கன்சோல் வரும், வித் ஸ்டோரேஜும் இருக்கும். இதில் இது வரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 50,000 சார். இப்போ நம்ம ஆஃபர் பெஸ்ட் ஆஃபரில் 45,000 கொடுக்குறோம் சார். இது நல்லா கொஞ்சம் பிரம்மாண்டமான சோஃபா சார். இது பார்த்தீங்கன்னா 3+1+1 வரும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா 360 டிகிரி ராக்கிங் ரொட்டேட்டிங் இருக்குது. இப்போ எல்லாம் இந்த ஃபேன்சி கட்டிலெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க சார். எல்லாமே 4க்கு 4 கட்டில் சார். டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டைமண்ட் டிசைன் இருக்குது, குஷன் இருக்குது, ப்ளஸ் அந்த பிரிக்ஸ் மாடல் இருக்குது. ஒரு சிலர் 8 பாக்ஸ் ஸ்டோரேஜ்லாம் கேட்பாங்க. கார்னர் சோஃபா இது ரொம்ப பட்ஜெட் சோஃபா, எல்லாம் பட்ஜெட்டில் ரொம்ப விலை கம்மியில் கேட்குறாங்க. எல்லாமே 32,000 இதெல்லாம். இப்போ நம்ம வந்து ஆஃபரில் 28,000 பண்ணி தரோம் சார். இதெல்லாம் ஃப்ரண்ட்லேயும் சரி பேக்லேயும் சரி எல்லாமே கம்ப்ளீட்டாக பக்காவாக இருக்கும். ஒரு லெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் 5 அடி லெக்கு சார். இதெல்லாம் எல்லாமே இந்த வெயிட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சாலிடாக இருக்கும். வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா தூக்க முடியாது, ஒரு ஆளால் தூக்க முடியாது. இது ரோஸ் வுட்ல பண்ணி தரோம். இப்போ நமக்கு சீசம் வுட்ல டைனிங் டேபிள்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது சார். இப்போ இது பார்த்தீங்கன்னா 6 சீட்டர் மார்பிள் சார், 6x3 இது.
ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம video shop சேனலில் ஒரு லக்ஸரியான ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூமுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அரும்பாக்கம்ல இருக்கிற ரிச்வுட் ஃபர்னிச்சருக்கு தான் வந்திருக்கோம். ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸ், அதாவது எல்லா விதமான லக்ஸரி ஃபர்னிச்சரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிச்வுட் ஃபர்னிச்சரோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா இப்போ பொங்கல் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபர்னிச்சரை வந்து இவங்க கிளியரன்ஸ் சேல்ல போட்டிருக்காங்க. ஸோ கிளியரன்ஸ் சேல்ல மட்டும் இல்லாம இந்த ஷாப்ல இப்போ புதுசா என்னென்ன ஃபர்னிச்சர்ஸ் வந்து நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு அப்படின்றத பத்தி ஒரு அப்டேட்டட் வீடியோ தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர், Location எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க செக் பண்ணி பாருங்க. இங்க வந்து உங்களுக்கு எல்லா விதமான லக்ஸரி ஃபர்னிச்சர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ், அதுதான் வந்து இந்த ஷாப்போட ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஸோ இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர், Location எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இங்க வந்து நீங்க ஃபர்னிச்சர் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் பேரை சொல்லுங்க. பெஸ்டான பிரைஸ்ல வந்து கொடுப்பாங்க. இப்போ இங்க என்னென்ன ஃபர்னிச்சர் என்னென்ன ஆஃபர்ல இருக்கு, எதை எதை கிளியரன்ஸ் சேல்ல போட்டிருக்காங்க, அதோட பிரைஸ் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே நம்ம வந்து வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் சார், Richwood Furniture Arumbakkam. என் பேர் கோவிந்தராஜ். இப்போ வந்து நம்ம வந்து நிறைய சோஃபாஸ்லாம் நிறைய ஆஃபர்ஸில் இருக்குது, ப்ளஸ் கிளியரன்ஸ் சேலில் இருக்குது. அதே மாதிரி காட்லேயும் வந்து கிளியரன்ஸ் சேல்லையும் இருக்குது, நல்ல பெஸ்ட் ஆஃபர்ஸ்லையும் இருக்குது. பொங்கல் ஆஃபருக்கு கொடுத்துருக்கோம். எல்லாரும் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. பொங்கலுக்கு அப்புறமும் 1 வீக் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி இருக்கிறோம். இப்போ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது Arumbakkam சார். இது பாஞ்சாலியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்குது சார். நமக்கு ஆப்போசிட்டில் Royal Enfield showroom இருக்குது, அது ஆப்போசிட்டில் இருக்குது சார். நமக்கு இப்போ நம்ம சோஃபாஸ் பண்ணுறோம் சார், கட்டில் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம உடன் சோஃபாஸ் பண்ணுறோம், டைனிங் டேபிள்ஸ் பண்ணுறோம், டீபாய்ஸ் பண்ணுறோம், நிறைய எல்லாமே பண்ணுறோம் சார். வீட்டுக்கு தேவையான ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணுறோம் சார். நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறது இது வந்து இப்போ புதுசாக லான்ச் ஆயிருக்கு சார் இந்த சோஃபா. இந்த சோஃபா பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் மார்க்கெட் ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா 95,000 சார். இது இப்போ நம்முடைய ஆஃபர் ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 80,000 கொடுக்குறோம். இப்போ பொங்கல் ஆஃபரில் இது பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபரில் 70,000 கொடுக்குறோம் சார். அது அப்படியே கார்னர் ஒன்று, ஒரு 3 சீட்டர் ஒன்று, ஒரு கன்சோல் ஒன்று, ஒரு 2 சீட்டர் ஒன்று. டோட்டலாக இதில் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து உங்களுக்கு ஹெட் அட்ஜஸ்டபிள் இருக்குது. ஹெட் எப்படி வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வுட்டு தான் சார். இதில் அந்த வுட்டு பேனல் வந்து நல்லா ரொம்ப ரிச்சாக இருக்கும். அதே சமயத்தில் ரோபோலாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு, மாப்பு போட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா கிட்டத்தட்ட ஒரு 6 இன்ச்சு கேப்பும் இருக்கும் சார். இதில் இதுலேயும் கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. என்ன கலர்ஸ் வேணால் மாற்றிக்கலாம் சார். இதில் கன்சோலும் சேர்ந்து வந்துடும் சார். கன்சோல்லேயே உள்ள ஸ்டோரேஜும் இருக்கும், ப்ளஸ் அதுலேயும் அந்த சைட்லேயும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் இருக்கும். ஏதாவது செல்கள் ஏதாவது வச்சுக்கலாம், ரிப்போர்ட் வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருக்கும் சார். கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது சார். கிட்டத்தட்ட ஒரு 40-50 கலர் இருக்குது சார். இதில் என்ன கலர்ஸ் வேணால் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்ன ஒரு பியூட்டினாக்கா இப்போ வந்துட்டு இந்த டீப்பாயும் நம்ம ஃப்ரீயாக தரோம். இதுலேயே ஒரு 2-3 டிசைன்ஸ் இருக்குது. அந்த டிசைன்ஸ் எது வேணால் மாற்றி எடுத்துக்கலாம் சார். இதில் கலர் ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இருக்குது. ஏகப்பட்டது. எது வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது இதில். இந்த மெட்டீரியல் வேண்டாம், வேறு மெட்டீரியல் வேணாலும் வேறு மெட்டீரியலும் போடலாம். எந்த மெட்டீரியல் வேணாலும் போட்டுக்கலாம் சார். நம்ம நேரில் வந்து பார்த்தா தான் அந்த மெட்டீரியல், அந்த கலர்ஸ் இதெல்லாம் வந்து எக்ஸாக்டாக தெரியும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது கரோலின் கார்னர் சார். இது பார்த்தீங்கன்னாக்கா 10x8 வரும் சார். இது 10x8 இது அதே மாதிரி தான் 3 சீட்டர் கார்னர் ப்ளஸ் ஒரு 2 சீட்டர் ப்ளஸ் ஒரு டீபாய் 1. இது ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம 55 ரூபாய்க்கு நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம் சார். மார்க்கெட் ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா 65,000 ரூபா, நம்ம 55 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுலேயும் இப்போ பெஸ்ட் ஆஃபர் வந்து 10,000 இதில் கம்மி பண்ணி இப்போ 45,000 கொடுக்குறோம் சார். இது இதுலேயே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்ன கலர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா லியோ பட்டன் சோஃபான்னு சொல்லுவோம் சார். இதை பார்த்தீங்கன்னா 3 சீட்டர் ப்ளஸ் 2 சீட்டர் ஒரு பஃபி 1 எல்லாமே சேர்த்து 7 சீட்டர். டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது 56,000 வரும் சார். இது ஆஃபரில் பெஸ்ட் ஆஃபர். இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 65,000 ரூபா மார்க்கெட் ப்ரைஸஸ், நம்ம 56 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இப்போ இதுக்கும் வந்து பொங்கல் ஆஃபராக வந்துட்டு நம்ம டீ கூட்டு டீபாய் 9,500 ஒர்த்துள்ள டீபாய் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம் சார். இதில் ஹைலைட் என்னன்னாக்கா இதில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இந்த சைட்லையும் வுட்டு, இந்த சைட்லையும் வுட்டு சார். அதே மாதிரி எல்லாத்தையுமே இந்த வுட்டு பேனல் எல்லாத்தையுமே வந்துடும் சார். இது மெகாக்கனி வுட்டில் பண்ணியிருப்போம் சார். இது அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது 7 ஸ்டாண்ட் பேர் சார் இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான் 3 சீட்டர், ஒரு 2 சீட்டர், ஒரு பஃபி ஒன்று வரும். சோஃபாஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராடாக இருக்கும். எவ்வளோ ஃபேட்டாக இருக்கவங்களும் நல்லா தாராளமாக உட்காரலாம். ஒரு ஆள் படுக்கவும் செய்யலாம். அந்த அளவுக்கு நல்ல லென்த் இருக்கும். இதுலேயும் அதே மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா இந்த வுட்டு பேனல் கொடுத்துருப்போம். இந்த வுட்டு பேனல் எதுக்கு கொடுக்குறோம்னாக்கா நம்ம இந்த 6 இன்ச்சஸ் கேப் வரும். எல்லாம் கிளீனிங் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்காக அதெல்லாம் கிளீனிங்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரோபோட்டை போட்டும் க்ளீன் பண்ணலாம் சார். இதெல்லாம் இதுலேயே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் எது வேணால் மாட்டிக்கலாம் சார். மெட்டீரியல் மாட்டிக்கலாம், கலரும் மாற்றிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா 90,000 சார். இது இப்போ நம்ம ஆஃபரில் 75,000 தரோம் சார். ஃபுல் செட் அப்படி எல்லாமே ரொம்ப ஹெவியாக இருக்கும் சார். இதை வந்து தூக்கம்னா 4 பேர் வேணும். அந்த அளவுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும். இந்த சோஃபாஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் எல்லாமே இன்னர் வந்து எல்லாமே ஸ்ப்ரிங் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஜிக் ஜாக் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபோம் பார்த்தீங்கன்னா எல்லாம் 6 இன்ச்சஸ் ஃபோம் யூஸ் பண்ணியிருக்கோம். குவாலிட்டி மெட்டீரியல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே 5 இயர்ஸ் வாரண்டியும் கொடுக்குறோம் சார். அதுக்கெல்லாம் அடுத்து சோஃபா கம்பர்டு சார். இது இதை பார்த்தீங்கன்னா அப்படியே சோஃபா கம்பர் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னாக்கா 4 பேர் தாராளமாக 4 பேர் 5 பேர் ஃப்ரீயாக உட்காரலாம் சார். இப்போ கால் நீட்டிட்டு உட்காரணும்னாலும் அந்த சைடில் அழகாக உட்காந்து இப்படியே கால் நீட்டிட்டு உட்காரலாம். 2 பேர் படுக்கவும் செய்யலாம். இந்த சைட்லையும் ஒருத்தர் படுக்க செய்யலாம். 3 பேர் படுக்கலாம். அட் டைமில் 3 பேர் படுக்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 8x6 வரும் சார். இதெல்லாம் இதுலேயும் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து மார்க்கெட் ப்ரைஸஸ்லாம் 55,000 ரூபா. நம்ம ஆஃபரில் வந்து 48,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இப்போ இதுல இருந்து பெஸ்ட் ஆஃபர் பொங்கல் ஆஃபர் பார்த்தீங்கன்னாக்கா 43 கொடுக்குறோம் சார். 5,000 லெஸ் ஆகும். இதுலேயும் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்ன கலர்ஸ் இப்போ எனக்கு 43 வேண்டாம், எனக்கு இதே சேம் பீஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னாக்கா இன்னும் 3,000 ருபீஸ் கம்மி பண்ணி 40,000 கொடுத்துலாம் சார். அது இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி தான் சார். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் தாராளமாக உட்காரலாம் சார். இதில் இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ஃபா கார்னு பேர் இருக்கு. சைடில் வந்து ஆட்டோமேட்டிக் ரெக்லைனர் வரும், ப்ளஸ் ஒரு கன்சோல் வரும், வித் ஸ்டோரேஜும் இருக்கும். இதில் நல்லா டீப்பான ஸ்டோரேஜ் இருக்குது சார். இதில் ஒருத்தர் நல்லா கால் நீட்டு தாராளமாக படுக்கலாம். 7 அடிக்கு லான்ச்சர் இது. இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம 78,000 சார். இதெல்லாம் 95,000 சார் மார்க்கெட் ப்ரைஸஸ்லாம். நம்ம வந்து 78,000 கொடுக்குறோம். இப்போ இதே வந்து இதே சேம் பீஸ் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 70,000 பண்ணி கொடுக்குறோம் சார். அது இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா யூனிகார்ன் மாடல்னு சொல்லுவோம் சார். அது இதுவும் அதே மாதிரி தான் 7 சீட்டர். இது ஒரு 3 சீட்டர், ஒரு 2 சீட்டர், ஒரு பஃபி எல்லாமே சேர்த்து டீ பாய் கிடையாது. இது வரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 50,000 சார். இப்போ நம்ம ஆஃபர் பெஸ்ட் ஆஃபரில் 45,000 கொடுக்குறோம் சார். அது ஃபுல் செட்டு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் சோஃபான்னு பேர் சார். இது இதுவும் அதே மாதிரி தான் 3 சீட்டர். எல்லாம் நல்லா லக்ஸரியாக இருக்கும். ஃபோம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்லாண்டிங்காக இருக்கும். நல்லா அழகாக உட்காரது நல்ல கம்ஃபர்ட் இருக்கும். உள்ள ஸ்டஃபிங்லாம் வந்துட்டு நல்லா ஹெவியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது 3 சீட்டர் 2 சீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 49 வரும் சார். இது இப்போ நம்ம ஆஃபரில் வந்து 45,000 கொடுக்குறோம் சார். இது எல்லாத்தையுமே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம சொல்றது எல்லாத்தையுமே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நேரில் வந்தாக்கா என்ன கலர்ஸ் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் சார். கிளியரன்ஸில் நிறைய மாடல்ஸ் இருக்குது சார். சோஃபாஸ் நிறைய இருக்குது. அது நேரில் வந்தாக்கா நம்ம நிறைய பார்க்கலாம். பட் இப்போ வீடியோவில் நம்ம தேவையானதை நம்ம காட்டிடுறோம். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் அதிகமாகவே இருக்குது. இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்டைலர் லான்ச்சர்னு பேர். இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 48,000 சார் ஃபுல் செட்டு. இதே சேம் பீஸ் இப்போ நம்ம வந்து 40,000 கொடுக்குறோம் சார். இந்த செட்டு லான்ச்சரும் வந்துடும், ப்ளஸ் கன்சோலும் வந்துடும், ப்ளஸ் 2 சீட்டர். ரெக்லைனரில் என்ன கம்ஃபோர்ட் இருக்கோ அந்த கம்ஃபோர்ட் அப்படியே இருக்கும் சார். இதில் இது கிளியரன்ஸ் சேல் சார் 40,000 சார். அப்படியே 8,000 கம்மியாகுது உங்களுக்கு. இப்போ நம்ம அடுத்தது பார்க்குறது நல்லா கொஞ்சம் பிரம்மாண்டமான சோஃபா சார். இது பார்த்தீங்கன்னா 3+1+1 வரும். இது ஃபுல்லாகவே எல்லாமே ரெக்லைனர் மாடல். இது ரெக்லைனர் வேணாலும் பண்ணிக்கலாம், ரெக்லைனர் இல்லாத நான் ரெக்லைனர் இது ரெக்லைனர் இல்லாதையும் யூஸ் பண்ணலாம். பட் ரெக்லைனரில் என்ன கம்ஃபோர்ட் இருக்கோ அந்த கம்ஃபோர்ட் அப்படியே இருக்கும். இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 55,000 ரூபாய் சார். இது இப்போ நம்ம 47 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இதே சேம் பீஸ் டிஸ்பிளே பீஸ் எடுக்கிறவங்களுக்கு 35,000 பண்ணி தரோம் sir. No bargain. 35,000 final ப்ரைஸாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். 12,000 அட் டைம்ல உங்களுக்கு கம்மியாகுது. இதே நீங்கள் கலர் ஆப்ஷன்ஸில் வேற ஏதாவது எனக்கு இந்த பீஸ் வேண்டாம், எனக்கு வேற கலரில் வேணும்னு சொல்றீங்களா, இதில் வந்து 43,000 ரூபாய் பண்ணி தரலாம் சார் உங்களுக்கு. கிளியரன்ஸ் சேல் எடுக்கும்போது இன்னும் ஒரு 7,000 8,000 உங்களுக்கு கம்மியாகுது உங்களுக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இப்போ டுகாட்டி மாடல் பேர் சார். இது கிட்டத்தட்ட நம்ம 5 இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை ஸ்டில் டுடே எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. மேலே போட்டுக்க மெட்டீரியல் எல்லாமே வந்துட்டு நல்ல காஸ்ட்லியான மெட்டீரியல் தான் எல்லாமே. பியூர் லெதர் சார் எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ரெண்டு மோடா வரும். இந்த சைடில் ஒரு மோடா, அந்த சைடில் ஒரு மோடா, ப்ளஸ் 2க்கு 2 டீபாய் வித் கிளாஸோட வரும். ஹெட் அட்ஜஸ்டபிள் இருக்குது சார். இதில் நல்லா தாராளமாக உட்காரலாம். ஒரு 5 பேர் நல்லா ஃப்ரீயாக உட்காரலாம். அதே சமயத்தில் இடம் அடையாடையாது. கொஞ்சம் பல்கியான சோஃபாஸ் எல்லாம் நிறைய பேர் இது வேண்டான்றாங்க. இது வந்து ரொம்ப காம்பாக்டாகவும் இருக்கும். நல்லா வீட்டில் போட்டால் இடம் அடையாமல் நல்லா க்ளீனாக இருக்கும் சார். இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா 39 சார். இது நம்மளுடைய செல்லிங் ப்ரைஸஸ். இப்போ நம்ம பொங்கல் ஆஃபரில் 35 கொடுக்குறோம் சார். இப்போ நம்ம பார்க்க போகிறது லெதர் சோஃபா சார். கிளியரன்ஸ் சேலில் இப்போ இதுவும் அடங்கும். இந்த செட்டு ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1,30,000 ரூபா சார் இது. இப்போ நம்ம ஆஃபரில் வந்து 99,999 போட்டிருக்கோம். சேம் டிஸ்பிளே பீஸே இப்போ எடுக்கும்போது இன்னும் 15,000 ரூபாய் கம்மி பண்ணி 85,000 தரோம் சார். மார்க்கெட்டில் யாராலையும் தர முடியாது இந்த ப்ரைஸஸ். நீங்கள் லெதரில் வாங்க, சாதா சோஃபாவே உங்களுக்கு வந்துட்டு 85,000 வரும். இப்போ நம்ம லெதர் சோஃபாவே உங்களுக்கு 85,000 தரோம். யாராலையும் தர முடியாது சார். நீங்கள் மார்க்கெட்டில் க்ளீனாக செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து வாங்குங்க சார். மோட்டரைஸ்டு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மோட்டரைஸ்டு ரெக்லைனர், அந்த சைடில் பார்த்தீங்கன்னா லான்ச்சர். ஒவ்வொரு சிங்கிள் சீட்டரும் பார்த்தீங்கன்னாக்கா தாராளமாக ஒரு 2 சிங்கிள் சீட்டில் 3 பேர் உட்கார அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. உட்காரும் போதே பாருங்க இவ்வளோ தூரத்துக்கு கேப் இருக்குது. ஒருத்தர் உட்காந்து இவ்வளோ கேப் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சீட்டில் 3 பேர் உட்காரலாம். இந்த 3 சீட்டில் பார்த்தீங்கன்னா 4 பேர் 5 பேர் தாராளமாக உட்காரலாம் சார். இதில் ஒருத்தர் தாராளமாக கால் நீட்டி தாராளமாக டிவி பார்க்கறது நல்லா கன்வென்ட்டாக இருக்கும். எல்லாம் பியூர் லெதர் சார். இதெல்லாம் 100% லெதர் சார். இதெல்லாம் இது பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் ரெக்லைனர் சார். இது சிங்கிள் ரெக்லைனர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் சிங்கிள் ரெக்லைனர் தான். ராக்கிங் ரொட்டேட்டிங்லாம் இருக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 24,500 மார்க்கெட் பிரைசஸ். நம்ம கொடுக்குறது 22,000. அதே மாடலில் வேற கலர் நம்ம இப்போ பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா கிரீம் கலர்ல இருக்கு. இது மேனுவல் ரெக்லைனர் சார். இது ஆமா ராக்கிங் ரொட்டேட்டிங் எல்லாமே. இது ராக்கிங் ரொட்டேட்டிங் வராது சார். இதில் ராக்கிங் ரொட்டேட்டிங் எதுவும் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா 20,000 வருது. இதே சேம் பீஸ் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 15,000 பண்ணி தரோம் சார். இது யாராலையும் இந்த பிரைசஸ் கொடுக்க முடியாது. 15,000 கொடுக்க முடியாது. நம்ம காஸ்ட் பிரைஸை விட மைனஸ்ல தான் கொடுக்குறோம் சார். கிளியரன்ஸ் செல் வெறும் 15,000 ரூபாய்க்கு நம்ம வித் ரெக்லைனரோ கொடுக்குறோம். நல்ல கம்ஃபோர்ட் 100% கம்ஃபோர்ட் இருக்கும் சார். இதில் இப்போ கிளியரன்ஸ் செல் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெக்லைனரும் கிளியரன்ஸ் செல் இருக்கு சார். இதுவும் அதே மாதிரி தான் 3 சீட்டர், ஒரு 2 சீட்டர், ஒரு சிங்கிள் சீட்டர். இதில் பார்த்தீங்கன்னாக்கா 360 டிகிரி ராக்கிங் ரொட்டேட்டிங் இருக்கு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 95,000 சார் இது ஆக்சுவல் பிரைசஸ். இப்போ நம்ம தரது கிளியரன்ஸ் சேல்ல 75,000 தரோம் சார். இது ஃபுல் செட்டே தரோம் சார். 3 சீட்டர் 2 சீட்டரே 75,000 வரும். இப்போ அதை வாங்கும்போது இது ஃப்ரீன்ற மாதிரி ஆயிடுது சார். உங்களுக்கு 22,000 ரூபாய் வரும் சார் தனியாக வாங்க போனாக்கா. இப்போ நம்ம கிளியரன்ஸ் சேல்ல 75,000 ஃபுல்லாகவே தரோம் சார். அடுத்தது இப்போ நம்ம பண்ற ரெக்லைனர் சார் இது. இதுவும் அதே மாதிரி தான் 3 சீட்டர் 2 சீட்டர் ஒரு சிங்கிள் சீட்டராக இருக்குது. இதில் இந்த சிங்கிள் சீட்டர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கம்ஃபர்ட்லாம் நல்லா அருமையாக இருக்கும் சார். இல்லை உட்காரத்துக்கு நல்லா இருக்கும், ரெக்லைனர் பண்ணுறது நல்லா இருக்கும், சாஞ்சு படுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப சூப்பரான மெட்டீரியல் சார். இதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உடம்பு அந்த அலர்ஜிலாம் இருக்காது. வெயில் காலத்துக்கு இந்த ஹீட்டுங்கிறது இருக்காது. இதே சமயத்தில் உள்ள வந்து ஸ்ப்ரிங் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க எகிரி குதிச்சா கூட ஒன்றும் ஆகாது சார். இதெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபா சார். இது இப்போ நம்ம ஆஃபரில் வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸஸ் 85,000 கொடுக்குறோம். இப்போ நேரில் வந்து வரும்போது உங்கள் சேனல் மூலியமாக வரும்போது நம்ம 80,000 பண்ணி கொடுக்கலாம் சார். ஃபைனலாக ஃபுல் செட்டுமே உங்கள் சேனல் மூலியமாக வரவங்களுக்கு இன்னும் 5,000 கம்மி பண்ணி 80,000 கொடுக்குறோம். இதெல்லாம் ஃபுல்லாகவே எல்லாமே 100% ஜென்யூன் லெதர் சார். இதெல்லாம் எல்லாம் வியட்நாம்லேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம் சார். இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சார்ஜர்ஸும் இருக்குது. இதில் ஆப்பிள் சார்ஜர் இருக்குது. ப்ளஸ் உள்ள வந்து கன்சோல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே வெளியில் வந்துடும் உங்களுக்கு. எல்லாம் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வெளில வரும். வயர்லெஸ் சார்ஜர் இது. ப்ளஸ் ரெண்டு சைடு எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே மோட்டரைஸ்டு ரெக்லைனர் தான் இது. இதில் வந்து ராக்கிங் ரொட்டேட்டிங் ஆட்டோமேட்டிக்காக ஆடும். நம்ம ஆட வேண்டிய அவசியம் இல்லை. சுவிட்சை தட்டி விட்டாலே அது பாட்டு அதுவாக ஆட்டோமேட்டிக்காக ஆடும் சார். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி லெதர் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்மகிட்ட நிறைய மாடல் இருக்குது சார். ஒரு மாடல் இருக்குது, அது ஒரு மாடல் இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது. நேரில் வந்தாக்கா அதை ஃபீல் பண்ணி பார்க்கறதுக்கு ரொம்ப இது ஈஸியாக இருக்கும். மார்க்கெட்டில் எங்கன்னா எங்கே போனாலும் சரி எல்லாமே வந்து காஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் ரூபாய் சோஃபாஸ் வந்துட்டு நம்ம 2 லட்சம் ரூபாய்க்கு தான் தரோம் நம்ம. அந்த மாதிரி எல்லாமே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸில் இருக்குது. மார்க்கெட் ப்ரைஸஸை விட நம்மளுக்கு 50% கம்மியாக தான் இருக்கும் சார் லெதர்ஸ்லாம். இப்போ இந்த மாடலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த வயர்லெஸ் சார்ஜர் சார், இது ஐஃபோன் எல்லாம் ஈஸியாக சார்ஜஸ் ஏறிடும் சார், ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம ஒரு சூப்பரான சோஃபா சார், இது கார்னர் சோஃபா. இது ரொம்ப பட்ஜெட் சோஃபா, எல்லாம் பட்ஜெட்டில் ரொம்ப விலை கம்மியில் கேட்குறாங்க. அவங்களுக்காக வேண்டி நம்ம இந்த சோஃபா நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா வின்டர் கார்னர் பேர். இதை வந்து நம்ம 28 ரூபா சார் மார்க்கெட் ப்ரைஸஸ். ஆக்சுவலாக நம்ம சேம் பேசஸ் தாலும் சரி, உங்களுக்கு கலர் ஆப்ஷனில் போனாலும் சரி 22,000 பண்ணி தரோம் சார். இதை இல்லை எனக்கு கார்னர் வேண்டாம் 3+1+1 வேணும்னு சொன்னாக்கா இதெல்லாம் 38,000. இப்போ நம்ம ஆஃபரில் வந்து 30,000 பண்ணி தரோம் சார். இது இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 3 சீட்டர் ஒரு 2 சீட்டர். இதில் பஃபி வேணால் பஃபி தரலாம், பஃபி இல்லாமையும் தரலாம். பஃபி இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா 36,000 ரூபா வரும். பஃபியோடு வச்சிங்கன்னா 46,000 ரூபா வரும். இது கார்னர் சார். இது டீ கூடு எல்லாமே கார்னரில் 3 மாடல் இருக்குது நம்ம கிட்ட. இது பார்த்தீங்கன்னா 3 சீட்டர் 3 சீட்டர். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உட்கார்றதுக்கு அந்த ஸ்பைனல் சப்போர்ட் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். இதெல்லாம் நல்லா லாங் லாஸ்டிங், எத்தனை வருஷம் வேணாலும் லைஃப் இருக்கும் இதெல்லாம். இது 55,000 ரூபா சார். இது இப்போ 48,000 ரூபாய்க்கு தரோம் இந்த மாடலை. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய்க்கு தரோம். ஆமாம், இதுவும் டீக்கு தான் சார், 53,000 ரூபா இது. இப்போ நம்ம 45,000 ரூபாய்க்கு தரோம். ஆமாம் சார், அந்த மாடலுக்கு வச்சிருக்கோம் சார். அது ஒரு சிலர் உட்கார்றது பேக் சப்போர்ட் வேணும்னு கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்கு பஞ்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு, அக்கு பஞ்சர் மாதிரி இருக்கும் சார். இது உட்காந்தீங்கன்னாக்கா முதுகுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, நல்லா அருமையாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 55,000 ரூபாய் சோஃபா 48,000 ரூபாய்க்கு தரோம் சார். இப்போ இந்த மாடல் எல்லாம் 3+1+1 இந்த மாதிரி மாடல் நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ இதுலேயே நம்ம வந்து செலக்டிவாக கிட்டத்தட்ட ஒரு 10 மாடல் இருக்குது. நம்ம வைக்கிறதுக்கு இடம் இல்லாதனால இப்போ ஒரு 3 மாடல் மட்டும் செலக்டிவாக வச்சிருக்கோம். இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா 45,000 சார். இது நல்ல ஹெவியாக இருக்கும், இதெல்லாம் தூக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும். எல்லாமே 4க்கு 4 காலு, எல்லாமே 45,000 ரூபாய் சோஃபா 38,000 ரூபாய்க்கு தரோம் சார். ஆமாம், எதை எடுத்தாலும் 38,000 ரூபாய். சேம் பீஸ் இல்லை, புது பீஸே தரோம் 38,000 ரூபாய்க்கு. எல்லாமே இதெல்லாம் கானாட்டிக் சார். இதெல்லாம் அந்த 3 கானாட்டிக் தான். நல்ல குவாலிட்டி, நல்லா ஹெவியாக இருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். இப்போ இந்த மாதிரி மாடல்லாம் பார்த்தீங்கன்னா 55,000 ரூபாய். இப்போ நம்ம ஆஃபரில் வந்து 52,000 ரூபாய்க்கு தரோம். இது வந்துட்டு ஒபாமா மாடல் பேர் சார். இதுக்கு இந்த மாடல் கொஞ்சம் காம்பாக்டாக இருக்கும். நெஞ்சு போனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 2.25 அடி தான் வரும் உங்களுக்கு. ஏன்னா இப்போ 2.25 அடியில் எந்த சொப்பமும் இருக்காது. ஒரு சில வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் எடுத்துன்னு போக முடியாது, வீட்டு வாசல் உள்ள எடுத்துட்டு போக முடியாது, அந்த மாதிரி இருக்குது. இது நல்லா ரொம்ப காம்பாக்டாக இருக்கும். அதே சமயத்தில் இடம் அலையாமல் இருக்கும். 3+1+1. இப்போ நம்ம 54,000 இது நம்ம 50,000 பண்ணி தரோம் சார். இதை ஃபைனலாக பண்ணி தரோம். இப்போ அதே மாதிரி மாடல் இப்போ ரோஸ் வுட்ல பண்ணியிருக்கோம். அதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெவியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இந்த வெயிட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சாலிடாக இருக்கும். வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா தூக்க முடியாது, ஒரு ஆள் தூக்க முடியாது. இது ரோஸ் வுட்ல பண்ணி தரோம். இது பார்த்தீங்கன்னா 70,000 வருது சார். இது இப்போ ஆஃபரில் வந்து நம்ம 64,000 இதை பண்ணி தரோம். இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா பிரஜாபதினு சொல்லுவோம் சார். இதை பேக்லையும் குஷன் இருக்கும், உட்கார்றதுக்கும் குஷன் இருக்கும். டிசைன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கு மகாராஜா சோஃபா மாதிரி இருக்கும். அது இது 70,000 வருது சார். இது இப்போ நம்ம ஆஃபரில் 58 பண்ணி தரோம் சார். இது ஒன்று இராலி மாடல், இதுவும் 70,000 தான். இப்போ நம்ம ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 58 பண்ணி தரோம் சார். இதெல்லாம் கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. கலர்ஸும் நிறைய பண்ணிக்கலாம். எந்த கலர்ஸ் வேணுமோ மாற்றிக்கலாம் சார். 40 கலர்ஸ் இருக்குது இதில். அதே மாதிரி இந்த கலர் டீக் வுட் கலர் வேண்டாம், இல்லை இதுலேயே கொஞ்சம் வால்நட் கலர் வேணும்னு சொன்னாலும் அது பண்ணி தரலாம் சார். இல்லை ரோஸ் வுட் கலர் வேணும்னு சொன்னால் ரோஸ் வுட் கலர் பண்ணி தரலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கட்லு சார், டீக் வுட் கட்லு. எல்லாமே 4க்கு 4 கட்லு சார். டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டைமண்ட் டிசைன் இருக்குது, குஷன் இருக்குது, ப்ளஸ் அந்த பிரிக்ஸ் மாடல் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே உங்களுக்கு கெட்டில் வந்து அந்த எல்லாம் ஸ்டோரேஜ் இருக்குது சார். இதில் மேலே கண்ணாடி வைக்கிறதுக்கு, செல் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா 40,000, 37,000, 38,000 இந்த மாதிரி இருக்குது சார். இப்போ நம்ம எல்லாமே ஃப்ளாட்டாக எது எடுத்தீங்கனாலும் 34,000 நம்ம பண்ணி தரோம் சார். இந்த மூணு மாடலையும் 34,000 பண்ணி தரோம். மூணு மெட்டி கொடு சார், நல்ல ஹெவியான மாடல். இப்போ இந்த மாதிரி மாடல் ஒரு சிலர் 8 பாக்ஸ் ஸ்டோரேஜ்லாம் கேட்பாங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 29,000. இப்போ நம்ம 25,000 தரோம் சார். இந்த மாடல், அந்த மாடல், அந்த மாடல் மூணுமே 25,000 தரோம். எல்லாம் கிங் சைஸ் சார் எல்லாமே. இதே குயின் சைஸ்ல பார்த்தீங்கன்னா அது இருக்கு பாருங்க. இந்த மாடல் குயின் சைஸ்ல இருக்கு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய் சார் இது. இப்போ நம்ம ஆஃபர்ல வந்து 16,000 ரூபாய் கொடுக்குறோம் சார். இது சிஸ்டம் போட்டு கொஞ்சம் விலை கம்மியில் வேணும்னு சொல்லிட்டு கேட்டாலும் மரத்திலே சாலிட் மரத்திலேயே இருக்கு. குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 22,000 தான் சார் இது. இப்போ இதே சேம் பீஸ் தான் இருக்கு, வேற பீஸ் இல்லை. இன்னும் 2,000 ரூபாய் கம்மி பண்ணி 20,000 கொடுத்துறோம் இது. இப்போ டீ கூட்லேயே வந்துட்டு நம்ம கொஞ்சம் விலை கம்மியில் வேணும், நம்ம 34 அவ்வளோ பட்ஜெட் இல்லை, அவ்வளோ கம்மியாக வேணும்னு கேட்டாங்கன்னா அதுவும் இருக்கு சார். எல்லாமே 32,000 இதெல்லாம். இப்போ நம்ம வந்து ஆஃபரில் 28,000 பண்ணி தரோம் சார். இதெல்லாம் இந்த மாடல், இந்த மாடல், அது அந்த லாஸ்ட் மாடல் ஒன்று பாருங்க, அந்த மாடல் எல்லாமே உங்களுக்கு 28,000 தான் சார் எல்லாமே. அந்த லாஸ்ட் மாடல் அதுவும் வந்துட்டு 28 தான். எல்லா ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா 32,000 இருக்கும் சார் இதெல்லாம். இப்போ நம்ம வந்து இதெல்லாமே 28,000 தான் பண்ணி கொடுக்குறோம் சார். 4,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் வருது சார் இதில். இது பார்த்தீங்கன்னா மகாராஜா கட்டில் சார் இது. இந்த கட்டிலாம் பார்த்தீங்கன்னா டபுள் வெயிட் இருக்கும் சார் இதெல்லாம். இந்த கட்டில விட டபுள் மடங்கு வெயிட் இருக்கும். இதெல்லாம் 48,000 ரூபாய் வரும் சார் இது. கார்விங் ஒர்க்கு சூப்பராக இருக்கும் அதெல்லாம். ஃப்ரண்ட்லேயும் சரி பேக்லேயும் சரி எல்லாமே கம்ப்ளீட்டாக பக்காவாக இருக்கும். ஒரு லெக் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் 5 அடி லெக் சார் இதெல்லாம். ஒவ்வொரு லெக் 5 5 அடி வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 48,000 ரூபாய். இப்போ ஆஃபரில் 43 ரூபாய் பண்ணி தரோம் சார் இது. இந்த மாடலும் 28 தான் சார் இது. மொத்தம் 28லேயே நமக்கு வந்து 4 மாடல் இருக்கு. இந்த 4 மாடல் எந்த மாடல் வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம் சார். எல்லாமே டீ கூட தான் சார் இது. என்ன வித்தியாசம் 28க்கும் 34க்கும் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து 3க்கு 3 கால் போட்டிருப்போம், அது வந்து 4க்கு 4 கால் போட்டிருப்போம். அதே மாதிரி சைடு பார் அதில் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், இதில் கொஞ்சம் மீடியமாக இருக்கும். அவ்வளோதான் சார் வித்தியாசம். மற்றபடி இதுக்கும் அதே லைஃப் தான், அதுக்கும் அதே லைஃப் தான். இதுக்கும் ஒரு 40-50 வருஷம் வருதுனாக்கா அதுவும் 40-50 வருஷம் வரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ எல்லாம் இந்த ஃபேன்சி கட்டில எல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க சார். இதெல்லாம் வந்து 40,000 ரூபா தான் சார் இது. இப்போ நம்ம ஆஃபர் ப்ரைஸஸ் வந்து 34,000 ரூபாய் கொடுக்குறோம் சார். இது 6,000 ரூபாய் கம்மி ஆகுது. கட்டில் மட்டும் 34. இதில் வந்து கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயும் ஒரு 40 கலர்ஸ் இருக்குது. என்ன கலர்ஸ் வேணால் போட்டுக்கலாம் சார். இதுலேயும் போட்டுக்கலாம், இதுலேயும் போட்டுக்கலாம். ரெண்டு இதுலேயுமே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுவும் 40,000 ரூபாய் தான் சார். இது வந்து 35,000 ரூபாய் வரும் சார். இது ஃபுல்லாக ஃபேப்ரிகேஷன் தான் சார். ஃபுல்லாக ஃபேப்ரிக் தான் பண்ணிப்பாங்க. இப்போ இது ரெண்டும் சேர்த்து நம்ம 50 ரூபா சொல்லியிருக்கோம் சார். ஒரு சிலர் வந்து எனக்கு கட்டில் மேட்ரஸ் இருக்குங்க வீட்டில், கட்டில் மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னாக்கா கட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 40,000 கட்டில் 25% டிஸ்கவுண்ட் அதில் 30,000 ரூபாய்க்கு தரோம். மேட்ரஸ் 30,000 mattress, branded mattress, repose mattress, 8 inch mattress 20,000 ரூபாய்க்கு தரோம் சார். அது இப்போ நமக்கு சீசம் வுட்ல டைனிங் டேபிள்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது சார். நிறைய இருக்கிறதுனால இங்கே வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. இருந்தாலும் நம்ம கிட்டத்தட்ட செலக்டிவாக ஒரு 15 மாடல் வச்சிருக்கோம். எந்த மாடல் வேணுமோ நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸஸில் இருக்குது. இப்போ 4க்கு 3லாம் பார்த்தீங்கன்னாக்கா 20,500 ரூபா சார் ஸ்டார்டிங் ப்ரைஸஸ். இப்போ நம்ம தனியாக வாங்கும்போது சேரே ஒரு சேரே 4,000 ரூபா வருது. 4 சேர் 16,000 ரூபா வருது. டேபிள் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா, 28,000 ரூபா வருது. நம்ம வந்து 20,500 ரூபா தான் ஆஃபரில் போட்டிருக்கோம். இதுலேயும் பெஸ்ட் ஆஃபரில் 19,000 பண்ணி தரோம் சார். இதில் இந்த டேபிள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 27,000 ரூபா, 77,500 ரூபா இருக்குது. நம்ம 25 ரூபாய்க்கு பண்ணி தரோம் சார். அதே மாதிரி ஒவ்வொரு டைனிங் டேபிள்லையும் எல்லாம் 2000 3000 5000 வரலும் கம்மியாகுது சார். இப்போ இது பார்த்தீங்கன்னா 6 seater marble sir, 6x3 இது. ஒவ்வொரு சேரும் பார்த்தீங்கன்னாலே நல்லா காஸ்ட்லியாக இருக்கும் சார். ஒரு சேரே கிட்டத்தட்ட 8000 ரூபாய்க்கு வந்துடும் சார். இந்த சேர் பார்த்தீங்கன்னாக்கா அதே சமயத்தில் கிளீனிங்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சாதாரணமாக ஒரு துணியை போட்டு தொடச்சாலே போகிறோம், அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 1 lakh sir market prices. இப்போ நம்ம கொடுக்குற ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 75,000க்கு இந்த ஃபுல் செட்டே கொடுக்குறோம் சார். அது full marble sir, pure marble sir அது. அதே மாதிரி அது ஒரு மாடல் பாருங்க சார், ரவுண்ட்லேயே இருக்குது. அதுவும் 75,000 வரும் சார். அது ரவுண்ட்னாக்கா ரொட்டேட் பண்ணிக்கலாம் சார். எல்லாம் திங்ஸ்லாம் ஏதாச்சும் வச்சுட்டு சாப்பிட்ற ஐட்டம்ஸ்லாம் ஏதாச்சும் வச்சுட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஆமாம், ரொட்டேட் ஆகும் சார். சேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒயிட்டில் நிறைய பேர் கேட்குறாங்க. ஒயிட்டில் கேட்குறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாகவே எல்லாமே சாலிட் மலேசியன் போராட்டிக் சார். இதெல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஒரு சேரே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 8000 ரூபாய்க்கு வந்துடும் சார். இதெல்லாம் ஒர்த்து. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளியரன்ஸில் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் 65,000 ரூபாய். டைனிங் டேபிள் வந்துட்டு இப்போ நம்ம ஜஸ்ட் 50 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். இந்த மார்பிள் பார்த்தீங்கன்னா 5.25க்கு 3 சார் சைஸ். நல்லா ஹெவியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 120 130 கிலோ இருக்கும் சார் இந்த கல் மட்டுமே. சேரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆன்டிக்காக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 75,000. இப்போ நம்ம ஆஃபரில் வந்து ஜஸ்ட் 60,000 கொடுக்குறோம் சார். இது அதே மாதிரி அதை விட கம்மி பட்ஜெட்டில் வேணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது 4.5க்கு 3. இந்த டேபிள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 40,000 ரூபா சார். இது இப்போ நம்ம கிளியரன்ஸ் சேலில் பார்த்தீங்கன்னா 35,000 கொடுக்குறோம் சார். அது அதே மாதிரி எஜிப்சியன் டிசைன்ஸில் நிறைய இருக்குது சார். நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாடல் இருக்குது. இப்போ செலக்டிவாக ஒரு 4 மாடல் மட்டும் நம்ம வச்சிருக்கோம். இப்போ இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் 33,000 வருது சார். இதெல்லாமே இப்போ நம்ம ஆஃபரில் வந்து 31,000 கொடுக்குறோம் சார். இதெல்லாம் எந்த மாடல் எடுத்தீங்கன்னா 31,000. இதெல்லாம் மார்க்கெட் ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா 38,000 தான் இதெல்லாம். இப்போ நம்ம ஆஃபரில் தான் 33 போட்டிருக்கோம். அதுலேயும் ஒரு 2,000 ரூபாய் நம்ம லெஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் இருக்கிற இப்போ பொங்கல் ஆஃபராக நிறைய ஃபர்னிச்சர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு லக்ஸரியான ஃபர்னிச்சரை ஒரு பெஸ்ட்டான ஆஃபரில் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வாங்கணும்னு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த ஷாப்புக்கு வாங்க, நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு ஃபர்னிச்சர் பிடிச்சிருக்கா, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷாப்போட நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அண்ட் வீடியோவிலுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை இதே மாடலில் வேற கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கா, வேற டிசைன் இருக்கா, அந்த மாதிரின்ற டவுட்ஸையும் கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.